பிரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை நான் கேட்டிருக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, திருமதியில இருக்குன்னு நெஞ்சிட்டாரு சொன்னாரு. மத்த எல்லாத்தையும் விட்டு அதுதான் ஒரு பதில் சொல்லியிருக்கணும். இவ்வளவு நேரம் ஆகி பதில் சொல்லல. முதல்ல பதறிட்டு என்ன செய்யணும், யார் சொன்னா அந்த இருக்கு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு காட்டணும்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல ஒரு ஆள் இட்டு கட்டிட்டாருன்னு சொன்னா, அவரு ஹதீஸ்ல உள்ளதை இருட்டடிப்பு செஞ்சாருன்னு சொன்னா, நம்மளை தர்ஜுமா செய்யற தகுதி இல்லைன்னார. இவர் மேடை ஏறதுக்கு தகுதி இல்லை, ஏத்தவே கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூல் பேர்ல ஒரு பொய் சொன்ன ஒரு ஆளை வந்து இல்ல நீங்க செஞ்சதான் அவர் செய்யறாங்க, முதல்ல நீங்க செஞ்சீங்க. ம் அல்லாஹ்வுடைய பேர்ல வந்து திட்டமிட்டு பொய் சொல்லக்கூடிய ஒரு ஆளை, திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யற ஒரு ஆளை எப்படி மேடையில் ஏத்துறது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒன்றையும் சொல்லி புழுகி இருக்காரு. அது வந்து நிரந்தர நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு காரியம். அது ஒண்ணு நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா, இப்ப இந்த பெண்கள் போற விஷயம் சொன்னாங்க இல்லையா, அந்த கூட்டத்துக்கு ஆதாரம்லாம் ஒண்ணு காட்டல. நான் காட்டின ஆதாரத்தில் அபூ தல்ஹாவுடைய சம்பவத்தை காட்டியிருக்கிறேன், ஆயத்துல அந்த அர்த்தம் இருக்குன்னு சொல்லி இருக்கிறேன். அதுக்கு பதில் சொல்லாம நம்ம மாநாட்டுக்கு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கிறார். விளங்குதா? அதுல ஒரு ஒரு ஆர்குமெண்ட் அதுல ஒண்ணும் இல்ல. இது என்ன நீங்க கண்டு நாங்க செஞ்சதானே இது, நாளைக்கு கூப்பிடுவோமே இது மாதிரி இப்ப பேரணிகளுக்கு. அதுல என்ன இருக்கு? மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டு நாங்க நினைக்கும் பொழுது நாங்க அழைக்கத்தான் செய்யறோம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த முதல்ல உள்ள இந்த பொய் சொல்றதுல இமாம்கள் மேல எப்படிலாம் பொய் இமாம்கள் இமாம்கள்ங்கிறாங்கல்ல, எதுக்கு இந்த மதுஹபெல்லாம் எடுக்கிறோம்னு கேட்டா, இதுதான் சட்டம், கியாமத் நாள் வரைக்கும் இதுதான் சட்டம், எங்களை தான் பின்பற்றணும் இமாம்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க பேசுற காரணத்தினாலதான் இதுதான் கியாமத் நாள் வரைக்கும் உள்ள சட்டமா அந்த அங்கேருந்து என்ன செய்யறோம், இருபது வருஷம் நாலு வருஷம் வெளிநாட்டுல மக்கள் எல்லாம் பிரிஞ்சிருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தேவையான சட்டங்களை இப்ப எடுத்து கொடுக்குறோம். இப்ப பாருங்க, இமாம்கள் சொன்னது பாருங்க,
அதையும் ஆய்வு பண்ணி சொல்கிறோம் என்பவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு சட்டத்தை சொல்கிறார்கள், அடுத்த நாள் வேறொரு சட்டத்தை சொல்கிறார்கள். கேட்டா இன்னைக்கு தான் அது இது கிடைச்சிச்சுங்கிறாங்க. இப்படி அரைகுறை ஞானம் உள்ளவர்களிடம், கல்வி ஞானம் உள்ளவர்களிடம் நாம் செல்லலாமா? இளைஞர்கள் எல்லாம் இவர் நம்பி போகலாமா? இன்னைக்கு ஒரு சட்டம் சொல்லி நான்கு சட்டம் மாத்துவாங்க, கேட்டா இன்னைக்கு தான் புரிஞ்சுப்பாங்க. இவர்களை நம்பி எப்படி செல்வது இந்த இளைஞர்கள் எல்லாம்? ஆனா குர்ஆனையும் ஹதீஸையும் நன்றாக ஆய்வு செய்து இதுதான் சட்டம் கியாமத்து நாள் வரைக்கும் என்று சொல்லிவிட்ட இமாம்களை பின்பற்றுவதா? இன்னைக்கு ஒரு சட்டம், நாளைக்கு ஒரு சட்டம், நாளை மறுநாள் ஒரு சட்டம் என்று அரைகுறை ஞானம் உள்ளவர்களுக்கு பின்னால் இந்த இளைஞர்கள் சொல்.
இதுலயும் அவங்க எடுத்து காட்டணும், கியாம நாள் வரைக்கும் நாங்க சொன்னதான் சட்டம் என்று சொல்லிவிட்ட இமாம்களை பின்பற்றுவதான் சொல்லியிருக்காரு. எந்த இமாம் இப்ப சொன்னாங்க அப்படி? நாங்க சொல்வதுதான் இன்னைக்கும் சட்டம், கியாம நாள் வரைக்கும் சட்டம் என்று சொல்லிவிட்ட இமாம்கள்ங்கிறாரு. அப்படி இமாம்கள் சொன்னா என்ன செய்யணும், அதையும் எடுத்து காட்டணும். அப்ப கியாம நாள் வரைக்கும் உள்ள சட்டம் நினைக்கிறீங்களே, அந்த சட்டத்தில் இருந்தா நாங்க என்ன செய்யறோம், இந்த விஷயங்களை எல்லாம் உங்களை நோக்கி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம்.